வரலாற்றில் முதல் முறையாக தமிழகத்தில் கொட்டப்பட்ட மருத்துவ கழிவுகள் கேரள மாநிலத்திற்கே எடுத்து செல்லப்படுகிறது. தமிழகத்தை குப்பை கொட்டும் இடமாக பயன்படுத்திய கேரளாவின் அத்துமீறல் இனியும் தொடருமா? இனிமேலாவது விழித்துக் கொள்வார்களா தமிழக அதிகாரிகள்?
நெல்லை மாவட்டம் சுத்தமல்லி அருகே கோடகநல்லூர், நடுக்கல்லூர் மற்றும் முக்கூடல் பகுதிகளில் கேரள மாநிலத்திலிருந்து மூட்டை மூட்டையாக மருத்துவ கழிவுகள் கொட்டிச் செல்லப்பட்ட சம்பவம் தமிழ்நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. ஊடகங்கள் இந்த சம்பவத்தை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்த நிலையில் தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயம் கழிவுகளை கேரளாவுக்கே எடுத்துச் செல்ல வேண்டுமென்று கேரள மாநில அரசுக்கு உத்தரவிட்டது. இதனைத் தொடர்ந்து கேரள மாநில அதிகாரிகள் நேற்று முன்தினம் நேரில் வந்து சம்பவ இடத்தில் ஆய்வு செய்து நெல்லை மாவட்ட ஆட்சியரிடம் விளக்கமளித்தனர். அப்போது நெல்லை மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன் கேரள குழுவிடம் கடுமையான வாதங்களை முன்வைத்தார். பசுமை தீர்ப்பாய உத்தரவின்படி கழிவுகளை உடனே இங்கிருந்து எடுத்துச் செல்ல வேண்டும், கழிவுகளை கொட்டியவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். ஏற்கனவே இந்த விவகாரத்தில் சுத்தமல்லி காவல் நிலையத்தில் 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கும் நிலையில் கூடுதலாக 3 வழக்கு என மொத்தம் 6 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இடைத்தரகர்களாக செயல்பட்ட மாயாண்டி மற்றும் மனோகர் ஆகிய இருவரை போலீசார் கைது செய்திருக்கின்றனர். இருவரும் கேரளாவைச் சேர்ந்த சிலரிடம் பணத்தை பெற்றுக்கொண்டு நெல்லை பகுதியில் மருத்துவ கழிவுகளை கொண்டு வந்து கொட்ட பெரும் உதவியாக இருந்தது தெரிய வந்தது. இருவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் நேற்று இந்த விவகாரத்தில் சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த செல்லதுரை, கேரள மாநில மருத்துவ கழிவுகள் மேலாண்மை தனியார் நிறுவனத்தைச் சேர்ந்த ஜித்தன் ஜேஜ் ஆகிய இருவர் இன்று கைது செய்யப்பட்டனர். செல்லதுரையின் லாரியில்தான் மருத்துவ கழிவுகள் கொண்டு வந்து கொட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் பசுமை தீர்ப்பாயத்தின் உத்தரவின்படி கழிவுகளை தங்கள் மாநிலத்திற்கே எடுத்துச் செல்ல கேரள மாநில அதிகாரிகள் அடங்கிய சிறப்பு குழு இன்று நெல்லை மாவட்டத்திற்கு வருகை தந்துள்ளனர். கேரள அதிகாரிகள் பல்வேறு குழுக்களாக பிரிந்து நடுக்கல்லூர், கோடகநல்லூர், முக்கூடல் போன்ற பகுதிகளில் கொட்டப்பட்டுள்ள மருத்துவ கழிவுகளை டாரஸ் லாரிகளில் எடுத்துச் செல்லும் பணிகளை பார்வையிட நேரில் சென்றனர். JCB இயந்திரம் மூலம் கழிவுகள் டாரஸ் லாரிகளில் ஏற்றப்பட்டு கேரள மாநிலத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டு வருகிறது. தமிழக அரசு சார்பில் இப்பணிகளை கண்காணிக்க வருவாய்த்துறை அதிகாரிகள், காவல்துறையினர் நேரில் பார்வையிட்டு வருகின்றனர். ஏற்கனவே கேரள மாநிலத்திலிருந்து தமிழகத்தின் எல்லைப் பகுதியான பொடியறை பகுதியில் இதுபோன்று இறைச்சி கழிவுகள், மருத்துவ கழிவுகள் கொட்டப்படும் சம்பவம் வாடிக்கையாக நடைபெற்று வருகிறது.
லாரிகளில் கழிவுகள் கொண்டு வரும்போது அதை மக்கள் கடுமையாக எதிர்த்து திருப்பி அனுப்பிய சம்பவம் நடைபெற்றுள்ளது. ஆனால் வரலாற்றில் தமிழகத்தில் கொட்டப்பட்ட மருத்துவ கழிவுகள் இரு மாநில அதிகாரிகளின் கண்காணிப்போடு கேரளாவிற்கு எடுத்துச் செல்லப்படுவது இதுவே முதல் முறையாகும். எனவே இந்த சம்பவம் நெல்லை மாவட்ட மக்களுக்கு மிக பெரும் வெற்றியாக பார்க்கப்படுகிறது. தமிழக கேரள மாநில எல்லையில் சோதனைச் சாவடியில் உள்ள தமிழக போலீசார் சரியாக கண்காணிக்க தவறுவதாகவும் பணம் வாங்கிக் கொண்டு இதுபோன்று கழிவு வாகனங்களை தமிழகத்திற்குள் விடுவதாகவும் நீண்ட நாட்களாக குற்றச்சாட்டுகள் உள்ளன. சோதனை சாவடியில் இருக்கும் போலீசார் தங்கள் பணிகளை சரியாக செய்தால் இந்த பிரச்சனை மாநில எல்லையிலேயே முடிந்துவிடும் என்று சமூக ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றனர்.